இதற்கு முன்னாலே எல்லோரும் நினைத்தார்கள், கூட்டணி இணைவார் என்று நினைத்தார்கள். நாமக்கல் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெரிய கட்சியுடைய கொடி பறக்குது, பிள்ளையார் சிலை போடப்பட்டதெல்லாம் பேசியது அவர்கள்தான், நாங்கள் அல்ல. இன்றைக்கு நிலைமைகள் மாறுகிற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் ஐடி விங்கை பொறுத்தவரையிலும் எங்கே தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் திமுக மீதுதான் என்ன குற்றச்சாட்டில் இருக்கிறது என்பதை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர திமுகவுக்கு இவர்கள் பி டீமாக செயல்படுகிறார் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. எந்த புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு இயக்கத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்வது என்பது ஒரு எதிர்க்கட்சியுடைய நடைமுறையில் இதுவரையிலும் இல்லாத ஒன்று. இங்கேதான் ஒவ்வொருவரும் அந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று.
குறிப்பாக sengottaiyan ஐ கூட வச்சுக்கிட்டு அதிமுக ஆட்சியை ஊழல் ஆட்சின்னு சொல்றதுக்கு எப்படி அவருக்கு தோணுது அப்படின்ற மாதிரி கேட்கிறேன்.
அண்ணா எம்ஜிஆர், நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்திருக்கீங்க.
நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல கல்வி அமைச்சராக இருந்தவரை கூடவே வச்சுக்கிட்டு
அப்ப உங்களோட கருத்து?
இருங்க வரேன் சார்.
சொல்றாங்க.
என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவரோடு புரட்சித் தலைவி அம்மாவோடு பயணம் செய்தவன், சிறப்பான முறையில் ஆட்சியில் பங்கு கொண்டவன். என்னை அறிமுகப்படுத்தியதே, அடையாளம் காட்டியதே அவர்கள்தான். என் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்பதற்கு யாராவது சொல்வார்களேயானால் வழக்கு மன்றத்துடைய தீர்ப்புகள் உச்சநீதிமன்றம் வரையிலும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே உயர்நீதிமன்றத்தில் எனக்கு விடுதலை செய்கிற போது, ஒருவரை குற்றம் சாட்டுகிற போது அந்த குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரையிலும் அவருடைய வாழ்க்கை 5 ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கை ஏற்பட்டிருக்கிற நிலைப்பாடுகளை நாங்கள் எண்ணி பார்க்கின்ற போது உண்மையிலேயே உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னால், அவருடைய 5 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் பெரும் பின்னடைவை உருவாக்கி இருக்கிற நிலைதான் முந்தைய தீர்ப்பு இருக்கிறது என்று வழக்கு மன்றத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் தூய்மையானவன் என்பதை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் எனக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பல்வேறு வழக்குகள் தொடர்வது வழக்கம். அதன் அடிப்படையிலே தொடர்ந்தார்கள். அந்த வழக்கு அனைத்தும் நான் எந்த குற்றம் செய்யவில்லை, கூடுதலாக போக்குவரத்து கழகத்தில் வருவாய் ஈட்டியிருக்கிறார் என்றுதான் அங்கே உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்ப்பு அவருடைய எதிர்காலம் 5 ஆண்டு காலம் இந்த வழக்கின் மூலமாக அரசியல் பயணத்தை மேற்கொள்ளாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பிலே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கின்ற போது இன்று என்னை பற்றி அவர்கள் சொல்வதற்கு எந்த நிலையும் இல்லை. அப்படி இருக்குமேனால் என்ன குற்றச்சாட்டுகள் செய்திருக்கிறார், அது நிரூபணமாயிருக்கிறது என்பதை அவர் சொல்ல வேண்டும். அப்படி யாராவது இது போன்று கருத்துக்கள் சொல்வார்களேயானால் அவர் மீது வழக்கு மன்றத்தின் மூலமாக வழக்குகள் தொடரப்படும்.
ஆனா விஜய் பூஜ்ஜியம் மாதிரி, விஜய் வந்து பூஜ்ஜியம் மாதிரி.
TTV தாவேக்காவில் வந்து TTV தானே வருவான்னு எதிர்பார்த்த நிலையில அவர் வரல. அது ஒரு ஏமாற்றமா இருக்குது அவங்களுக்கு.
இல்லை, ஏமாற்றம் அல்ல, ஒவ்வொருடைய நிலை அப்படி இருக்கிறது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நிலை எடுப்பதைப் போல அவரும் ஒரு நாளைக்கு ஒரு நிலை எடுக்கிறார்கள். எங்களோடு வர வேண்டும் என்று நினைத்தால் சூழ்நிலைகள் அவருக்கு எப்படி ஏற்பட்டிருக்கிறது என்பது என்னால் சொல்ல இயலாது. எங்கு சென்றாலும் வாழ்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
டாக்டர் ராமதாஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ஓபிஎஸ் TTV வந்து விரைவில் வருவாங்க அப்படிங்க. TTV அந்த பக்கம் போயிட்டார், ஓபிஎஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஒவ்வொருவர்கிட்டத்திலும் நாங்கள் சொல்லிட்டு போய் முடிச்சானதே டெல்லியிலேருந்து வந்துடுறாங்க. பிரச்சனை எங்களுக்கு தானே தெரியும். நான் சொல்லாமல் இருக்க வரையும் நல்லது.
டாக்டர் ராமதாஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு தமிழக வெற்றி கழகத்தோட அவருடைய தகவல் வெளியாயிருக்கு.
விஜய் பூஜ்ஜியம்.
எந்த அளவுக்கு உண்மை?
இப்போது செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கு. நான் போகிற வாரம் தான் பார்த்தேன், பேச்சு கொண்டிருக்கிறார் என்று செய்திகள் எனக்கு வந்திருக்கிறது. இப்போதுதான் உள்ளே நுழைகிற போது தான் அதை பார்த்தேன். நல்லது நடக்கட்டும்.
ஆனா இப்போ விஜய் வந்து பூஜ்ஜியம் மாதிரி, அவருடன் எண் சேர்ந்தாதான் மதிப்பு அதிகமா இருக்கும், அரசியலுக்கு விஜய்க்கு அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இன்றைய தினம் ஜனநாயகனுடைய தீர்ப்பு இதாகுது.
ஒவ்வொருவரும் இதைத்தான் சொன்னார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கழகத்தை துவங்கிய போது இதையே சொன்னார்கள். 100 நாட்கள் கூட அவருடைய படத்தை போல ஓடாது இந்த கட்சி என்றாலும் சொன்னார்கள். அவர் உயிருள்ளவரை அவர்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். அமெரிக்காவிலே சிகிச்சை பெறுகிற போது கூட தமிழ்நாட்டு மக்கள் அவரை விரும்பி முதலமைச்சராக அரியணையில் அமர்த்தினார்கள். அதுதான் வரலாறு.
அதிமுக அண்ணாவை மறந்துருச்சுன்னு சொல்லி விஜய் குற்றம் சாட்டியிருக்காரு. அதை ஏத்துக்கிறீங்களா? அது அந்த கருத்து உண்மையா?
இல்லை, உண்மையிலேயே 2 கட்சியும் மறந்துட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுது இல்லையா? நீங்கள் எல்லாம் படத்தை பார்க்குறீங்களா இல்லையா? அம்மாவை மறந்தார்கள், தலைவரை மறந்தார்கள், அண்ணாவை மறந்தார்கள். அதுக்கு தான் நான் வெளியே வந்தேன். ஒருத்தர் படம் போட தங்க படம் சிங்கிளாக போட்டு நடத்துனாங்கிற வேடிக்கையில் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? எல்லோரையும் மறைத்து விட்டு ஒருவரை உருவாக்குவது என்பது இயலாத காரியம். யாரால் நாம் வளர்க்கப்பட்டோம் என்பது மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கி பாக்கெட்டில் படம் இருந்துட்டு தான் இருக்குது, பார்த்தீங்களா இல்லையா? இவங்க மாதிரிலாம் ஒரு கை இயக்கத்திற்கு போன உடனேயே அந்த இயக்கத்தில் எனக்கு ஜனநாயகம் இருக்கிறது. ஆகவே ஓடிங் டைம் வச்சுக்கிறாங்க.
தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு
ஆனா இன்னைக்கு
அவங்கள கொண்டு வரதா அவரும் திட்டம் வச்சதாகவும் அது வந்து அவர் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக
சார், அதாவது TTV வந்து எங்களோட வர நினைச்சாரு. சில சந்தர்ப்ப சூழ்நிலையால அவர் வந்து எங்களோட வர முடியல. எங்க இருந்தாலும் TTV dhinakaran அவர்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு.
அவங்கள வாழ்த்திருக்காரு.
நீங்க கூட்டணி அவரோட இன்னைக்கு
நான் பார்த்தேன், இப்போதான் பார்த்தேன். என்ன நேற்று சொல்லியிருக்காரா? இன்னைக்கு அதான் இப்போதான் பார்த்தேன், எனக்கு வந்துருச்சு, ஃபோனில் பார்த்தேன். அதாவது 86 87லேருந்து நான் அம்மா அவர்களோட இருந்த காரணத்தினால அந்த காலத்திலேயே அதிமுகவில் உள்ள நிர்வாகிகள், அப்பொழுது மேல்மட்டம் மற்றும் மற்ற மட்டங்களில் உள்ள நிர்வாகிகள் எல்லாமே எங்களோட ரொம்ப நெருங்கி பழகுவார்கள். நாங்கள்லாம் ஒரு உறவினர்கள் போல தான் இருப்போம், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு. அங்கே உள்ள நிர்வாகிகள், இப்போ அங்கே இருக்கிறவங்களும் அது மாதிரி. அதில் மூத்த நிர்வாகி அண்ணன் sengottaiyan, அவர் என்னோட ஒரு மூத்த சகோதரர் மாதிரி பழகக்கூடியவர். அவர் தவெகவுக்கு போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து அவருடைய முடிவை சொல்லிட்டு தான் போனார். அவர் நாங்கள் வர வேண்டும் என்று அவருடைய விருப்பம் இருந்தது. என்னை விட சீனியர், அவரை நான் வந்து மறுக்க முடியாமல் நான் அவர்கிட்ட தயக்கமாக இருப்பேன். அதாவது வரல வரலன்னு சொல்லாமல் அவரை எனக்கு மறுக்க பார்த்துக்கோண்ணே பார்த்துக்கோண்ணேன்னு சொல்லுவேன். அவர் நம்பினார், நான் சுயராக வந்துடுவேங்கிறத அவர் உறுதியாக இருந்தார். ஈவன் நான் டெல்லிக்கு போயிட்டு வந்தப்போ கூட பத்திரிகையாளர்கள்ட்டெல்லாம் கூட நான் சொல்லலை, ஆனால் அவர்கிட்ட நான் பேச நான் அடிக்கடி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்திப்போம். அவர் அங்கே போனதுக்கு அப்புறமும் பல முறை என்னோட சந்திப்பார். நட்பாக வருவோம், நட்பாக பேசிகிட்டு இருப்போம். அப்போ அரசியல் பேசுகிறப்ப நான் டெல்லிக்கு போயிருந்தேன்னே உண்மைதான், உங்களை கேட்டாங்க முக்கியமானவங்க, ஏன் sengottaiyan அங்கே போயிட்டாரு, அவரை கூப்பிடுங்க, மறுபடியும் உங்கள் கூட இருக்கிறவர் தானே, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, கூப்பிடுங்க, ஏன் அவசரப்பட்டு போனார், இல்லை நான் பேசுகிறேங்கன்னு சொன்னேன். அந்த தகவலை நீங்கள் வாங்கன்னு கூப்பிட முடியாதுல்ல அவரை. இந்த தகவலை முக்கியமான தலைவர் உங்களை கேட்டாங்க, அது சரி வராதுங்க எனக்கு அப்படின்னு சொன்னார். அது மாதிரி பேசியிருந்தோம். நான் வருவேன்னு நம்பினார். நான் அவரை மறுக்கலை, அதான் அதனால சொல்கிறேன். சூழ்நிலையெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து 21லே அவர் அங்கே இருந்தப்பயே நான் இதே முடிவை எடுத்து தான் அன்றைக்கே மாண்புமிகு அமித்ஷா அவர்களோடு பேசி அது முடியாமல் போனது. அப்பயும் நான் இதே முடிவை தான் சொல்லியிருந்தேன், தேர்தலில் நான் நிற்க போகிறது இல்லைன்னு. நான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன வந்துட்டு யாரும் நிற்கக்கூடாது, அழுத்தம் கிழுத்தம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சோசியல் மீடியாலேயும் ஊடகத்துலேயும் எதுவும் பரபரப்பாக செய்தி வேணும்னு தினகரன்ட்ட என்னிட்ட யாரும் அழுத்தமும் கொடுக்க முடியாது, ஏன்னா யாரும் டிக்டேட் பண்ணவும் முடியாது, உங்களுக்கு தெரியும். நானாக அப்போ எடுத்த முடிவு தான் 21ல் இதே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம போகிறப்ப அரசியலுங்கிறது நிறைய சதி நிறைந்த ஒரு துறை அது. இதில் தேவையில்லாத ஆட்சி அதிகாரம்லாம் வர்றப்ப தேவையில்லாதவர்கள், தேவையில்லாத சகுனிகள், கூடிகள்லாம் நிறைய இருப்பாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் வேணும். ஒரு ஆட்சி அமைகிறப்ப அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நான் தான் ஓப்பனாக சொன்னேன், ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. அதனால் நான் தான் போட்டியிடலைங்கிற முடிவு எடுத்தேன். அது நான் தான் அறிவித்தேன். நான் வந்து கேட்டப்போ கூட நான் ஒன்றும் சொல்லாமல் இருந்து இந்த முடிவெடுக்கலைன்னு சொல்லிட்டு போகலாம். நான் யதார்த்தத்தை உண்மையை சொன்னேன். இதில் யாரும் நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, நிற்க வேணாம்னு சொன்னாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அது அவங்க ஆசைக்கு போடுறது. அப்படி இன்றைக்கி நான் நினச்சா கூட நாளைக்கு போய் நிற்க முடியும். இன்றைக்கு நான் மதுரையில் உட்காந்து நீங்கள்லாம் சொல்கிறீங்க, எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு நான் நிற்கிறேன்னு போட்டின்னு நினச்சேன். என்ன மாற்றிக்கிறதுல என்ன இருக்குது? அது மாற்றிக்கூடாது, முடிவெடுத்தால் அது என்ன சட்டமா? அது மாதிரிலாம் இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, அவருக்கு வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸு அப்படின்னா எந்த கண்டிஷன் எதுவும் கிடையாது. நாங்கள் கூட்டணிக்கு வரணும், அம்மாவுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு வரணுங்கிறதுக்கான நட்பு ரீதியான அணுகுமுறை தான் எங்களை அணுகினார்கள். அதுக்கு நான் போனப்பயே முக்கியமான தலைவர்கள் கூப்பிட்டு நான் 2-3 ட்ரிப் போனேன். அப்போ அண்ணன் EPS அவர்களும் அவர்கள்ட்ட AMMK நம்ம கூட கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறது அவருடைய சம்மதத்தோடு தான் என்கிட்ட பேசினாங்க. இல்லை அவர் நீங்கள் அதை உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஈறு கிடைக்குதான்னு பார்ப்பீங்க, இடுக்கு கிடைக்குதான்னு. ஏன் அண்ணன் தான் டெல்லிக்கு பல முறை போனார். பல முறை போய் மத்திய உள்துறை அமைச்சரே போய் சந்தித்துலாம் வந்து அவரே சொல்லியிருக்காரு. கரெக்டா? அவருக்கு அழுத்தம் இருந்தால் எப்படி போயிருப்பார் தவெக? என்னங்க, அவருக்கு அழுத்தம் இல்லைல்ல, அவருக்கு இல்லாத எங்களுக்கு மட்டும் எப்படி எடுக்க முடியும்? அது எல்லாம் ஆயிரம் சொல்லலாம். அவர் சூழ்நிலைன்னு சொல்கிறது நான் வந்து நீங்கள் சூழ்நிலையை நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணுறீங்க, கரெக்டு தானே? அவர் அப்படி சொல்லலை. அவர் டெல்லி வந்து எல்லாரும் எங்கிட்ட பேசிட்டு தானே இருக்காங்க, அவர்கிட்டையும் பேசிட்டு தானே இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன்ப்பா, நீங்கள் இந்த கேள்வி கேட்கறது முடிய அண்ணனை நான் பார்த்தப்ப டெல்லி போயிட்டு வந்து பார்த்தப்ப நான் 2-3 முறை போனேன். இந்த மாலை முரசு டிவியில் வந்த சமயங்களில் இந்த மாதிரி வந்திருக்கேன்னு கேட்டார். ஆமாங்க நான் போயிட்டு வந்தேன், அது மாதிரி உங்களை கூட கேட்டாங்க, ஏன் உங்கள் ஃப்ரெண்டாச்சே அப்படிலாம் கேட்டார். Is your friend, why he has gone there, ask him to come to us அப்படின்னு சொன்னாங்க. I will try சார்னு சொன்னேன். அதான் நடந்துச்சு. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சிரிச்சு, நான் எப்படிங்க வர முடியும், என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க அதிமுகவில் அப்படின்னா. ஓகே, அதோட விட்டேன். அதோட சூழ்நிலைங்கிறது நான் அம்மாவுடைய ஆட்சி அமையணும், அம்மாவுடைய கூட்டணியில் செல்றதை தவிர வேற முடிவு நான் எடுக்க முடியாது. ஏன்னா நம்மளாம் அரசியலுக்காக அம்மாட்ட வரல, அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன். நான் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை போட்டு அங்கே நிற்கிறப்ப அன்றைக்கு அண்ணன் அதுக்கு முன்னாடி OPS அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தப்ப வந்த அவர் பேட்டி கொடுத்ததை வச்சு பல கேள்விகள் வந்துச்சு. அப்போ நான் அப்பயே சொன்னேன், நான்லாம் மற்றவங்க எப்படியோ, அப்போ ஒரு பெரிய லிஸ்ட்டே வாசித்தேன், ஆர்மியிலேருந்து ஆரம்பித்து சேகர்பாபு வரை.
நானும் அண்ணன் ஓபிஎஸ்ஸோ போக முடியாது. ஏன்னா அந்த கட்சியில் வந்துனால 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் எப்படி போவார்? அது மாதிரி என்னை பற்றி அது மனசில் இருந்தால் எடுத்துருங்க, அழைச்சிருங்கன்னு சொன்னேன். நான் அந்த பேட்டியை நீங்கள் ரிவைஸ் பண்ணிப்பார். நானாக எழுத்து சொன்னேன், நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் சொல்லிட்டேன். அதனால் தனித்து நின்றாலும் நிற்பேனே தவிர வேறு இடங்களுக்கு செல்வது என் மனசாட்சிக்கு ஒத்துக்காது.
இப்ப நீங்க திருப்பியும் ஓரளவு முன்னாயிட்டீங்க. அதனால அவரை திருப்பி உங்க கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அங்க இருந்து உங்களை
இல்லை, நான் தான் கூப்பிட்டேன்னு சொன்னேனே. நான் தான் முக்கியமான தலைவர்கள் என்கிட்ட பேசிட்டப்ப சொன்னாங்க.
அவர் ரியாக்ட் பண்ணாரு,
நான் இல்லைங்க, அது சரி வராது எனக்கு, என்ன
அவரே சொல்லிட்டார்.
நாங்கள் சாதாரண பேசிட்டோம். அவரை வாங்கன்னு நான் அழுத்தம், ஏன்னா என்னோட ரொம்ப சீனியருங்க, அவர்கிட்ட நம்ம மரியாதையாக பழகிறவர்கிட்ட போய் நீங்கள் வாங்கன்னு நம்ம இந்த மாதிரி கூப்பிட்டாங்கங்கிறத தகவலை சொன்னேன். அவர் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணதை நான் விட்டுட்டேன், அவ்வளோதான். அது மாதிரி நான் வரணும். அவரை வந்து தவிர்ப்பதற்கு நான் ரொம்ப தர்ம சங்கடப்படுவேன் எப்பயுமே. நம்மளோட சீனியராக நம்ம கூட 30 வருஷம் பழகிறவங்க, அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை உண்டு. அம்மாவுடைய தீவிர விசுவாசி அவர். அதனால் பார்த்துக்கலாண்ணே பார்த்துக்கலான்னு சொன்னேன். அவர் வந்து நான் திரும்ப இந்த கூட்டணிக்கு போக மாட்டேன்னு நம்பிட்டு இருந்தார். அவ்வளோ.
இல்ல இப்ப அவரை கூப்பிட முடியுமா உங்க கூட்டணிக்கு?
அது எப்படி அவர் தானே முடிவு எடுக்கணும். நீங்கள் போய் வாங்கன்னு கூப்பிடுறது நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அந்த தகவலை சொன்னேன்னு சொன்னால டெல்லியிலேருந்து கூப்பிட்றாங்க, முக்கியமான தலைவர் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். ஏன் sengottaiyan உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவர் ஏன் போய் தாவேக்காவுக்கு போனாங்க, திருப்பி கூப்பிடுங்க, நம்ம கூட வர சொல்லுங்கன்னு சொன்னார். அந்த தகவலே நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் அதனால தான் டெல்லிக்கு போனதை சொன்னேன் அவர்கிட்ட. அவர் வந்து நான் இல்லைங்க, நான் இன்னும் வரேன், நான் இங்கே வந்துட்டேங்க, இன்னும் வரல அப்படின்னார்.
அதிமுகவுடைய அந்த உச்சபட்ச தலைவராக இருந்த வைத்திலிங்கமா இருக்கட்டும், இந்த மற்றவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து திமுகவுக்கு போறாங்க. அதிகமா திமுகவுக்கு போயிட்டாங்க.
வருத்தம் அளிக்குதுங்க எனக்கு. எனக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாம் எனக்கு நிறைய நண்பர்கள். நீங்கள் நாங்கள்லாம் எல்லாரோடையும் ஒன்றுக்கு ஒன்று பழகிறவங்க. அங்கே இருக்கிறப்ப நாங்கள் அம்மாவுக்கு அருகில் இருந்ததுனால எல்லாரையும் அம்மா அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் எல்லாரோடையும் நடுநிலையாக இருந்து பழகுவேன். ஏன்னா நாங்கள் எனக்கு விருப்பம் இருந்தால் அது கட்சியையும் தலைமையையும் பாதிக்கும். அதனால் நான் ரொம்ப நியூட்ரலாக தான் இருப்பேன். எல்லாரும் எனக்கு வேண்டியவர்கள் தான். வருத்தம் அளிக்கிறது அவங்களுடைய முடிவு, அது அவர்களுடைய சூழ்நிலை. அதை போய் நம்ம என்ன, நான் என்னுடைய பழைய நண்பர்கள் சரி எங்கே இருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழ்த்திட்டு போகிறது தவிர ஒரு வழி இல்லை.
ஓபிஎஸ் சரியா கையாளலையோ, ஒருவேளை நீங்களும் அவங்கள
நாங்கள் ஓபிஎஸும் கையாளலைன்னு சொல்ல முடியாது. ஓபிஎஸும் ப்ரெஷர் பண்ண இப்போ நானே ஓபிஎஸ் எனக்கு நெருங்கிய நண்பர் தான், அதுக்காக சொல்லலாம். இப்போ sengottaiyan எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு ஒரு மூத்த நிர்வாகிட்டெல்லாம் போய் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லாமல் அது நம்ம சொல்கிறதா அதுக்கு தானே சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குவாங்க. வைத்தியலிங்கெல்லாம் என்கிட்ட ரொம்ப தொடர்பில் தான் இருப்பார். அவர் நான் வந்து இந்த கூட்டணிக்கு போக மாட்டேன்னு நினச்சாரு.
சார் இப்ப என்டிஏல நீங்க மிக முக்கிய
நான் போக மாட்டேன்.
நிறைய பேருக்கு அது அதிர்ச்சி இருக்கா சார்? அப்ப நிறைய பேருக்கு
யாருக்கு? அவர் நான் போக மாட்டேன்னு நம்பினார் அவர். பட் என்னால் திமுகவோடலாம் போக முடியாது, ப்ளீஸ் தப்பாக எடுக்காதீங்க.
இல்ல சார், இப்போ அதிகாரப்பூர்வமா நீங்க கூட்டணிக்கு அழைப்பீங்களா சார்?
நேற்று கூட அழைப்பு கொடுத்தேன் உங்கள் மூலம் வந்து அதிகாரப்பூர்வமாக நான் அழைப்பீங்களான்னு. நான் நட்பு ரீதியாக தாங்க எதையும் செய்ய முடியும். எனக்கு அந்த அதிகாரம் யார்கிட்டையும் நட்பு ரீதியாக தான் பழங்க. என்னோட நட்பு தான் ஃபஸ்ட்டு. அவர் வரணும்னு விருப்பப்படுறேன், அதை நான் பலமுறை சொல்லிட்டேனே. அது அவர் தானே முடிவு எடுக்கணும். ஏன்னா அவருக்கு நெருடல்கள் இருக்குது, ஏன்னா அவருக்கு டிஸ்பியூட் இருக்குது, லீகல் டிஸ்பியூட்டு. அதனால் அவங்க தான் அதை எனக்கு அதை அன்பாக அழைக்க தான் முடியுமே தவிர அவர் தான் அம்மாவுடைய ஆட்சி வர்றதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் எங்கள் கூட இருக்கணுங்கிறது எனது தனிப்பட்ட விருப்பம். அது அவர் தானே முடிவு எடுக்கணும்.
அதிமுகன்றது ஒரு பலமான கட்சி. நீங்க இப்ப அண்ணன் தம்பி சண்டை மீண்டும் உங்களால் சொல்ல முடியும்.
சார், யாரோ நபர்கள் போகிறதுனால வந்து ஒரு கட்சி வலுவே அந்த ஏரியாவில் அவரை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி போகலாம். சில பேர் கேண்டிடேச்சர் உள்ளது போகலாம். தேர்தலில் அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதனால அப்படியே எந்த ஒரு தனிநபரை நம்பி எந்த கட்சியும் இருக்காது. அவர்கள் வந்து இருந்து அந்த கட்சியை பலப்படுத்துறது உண்டு. அவங்க போனால் அந்த இடத்துக்கு வேற யாரும் வந்துட போகிறாங்க. சில காலம் வேணால் பிடிக்கும். சில பேர் 20 வருஷம் ஒரு ஏரியாவில் கட்சியை வழிநடத்திட்டு அவங்க போகிறப்போ அவங்க கூட கொஞ்சம் பேர் போவாங்க. அந்த இடத்துல அடுத்த நபர்கள் உருவாவாங்க. அது காலப்போக்கில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதுக்காக ஒரு கட்சிங்கிறது எல்லாத்தையும் தாண்டினது. இப்போ கூட தான் எங்கள் தென்மண்டலத்தில் என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்த ராஜா அவர்கள் தனக்கு இங்கே வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறதுல போயிட்டார். 8 ஆண்டுகள் நம்ம எதை எதிர்த்து போராடணுமோ அவங்க வந்து அவரோட சேர்ந்தது எனக்கு பிடிக்கும். அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே ஏப்ரல் மாதமே அதிமுக எங்கள் கூட்டணிக்கு வந்துச்சு. 4 மாதம் அங்கே தானே இருந்தோம் நாங்கள். நான் செப்டம்பர் மாதம் தானே வெளியே வந்தேன். அப்போல்லாம் அது மாதிரிலாம் சொன்னதில்லை. இவங்க வந்துட்டாங்க வெளியேறணும்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு நல்ல நண்பர், அவரோட பேசுகிறேன் சொல்லலாம். யாரும் ஒருத்தர் சொல்லியிருக்கீங்களா? அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க? அவங்க வந்து நம்மளை கூப்பிடல, மீட்டிங் கூப்பிடல, நம்ம கட்சி பேரை சொல்லலைங்கிற ஆதங்க தான் பட்டாங்களே தவிர யாருமே நம்ம இவங்களை ஏற்று தான் போகிறோன்னா அவங்க திரும்பி வந்துட்டாங்க. ராஜா அவர் கடம்பூர் மாணிக்க ராஜா உட்பட யாருமே இவங்க வந்ததை ஏற்றுக்கக்கூடாதுன்னு என்கிட்ட சொன்னவங்க யாருமே கிடையாது. எவ்வளோ சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, யாரும் சொன்னது. அது வந்து இயற்கையான எங்கள் அண்ணன் தம்பியாக ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே. எங்களுக்குள்ளார சண்டை வந்து பிரிஞ்சோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் மீண்டும் ஒன்றாகிறதுல ஒன்று. இன்றைக்கி கூட நிர்வாகிகளாக சொன்னாங்களா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாயிட்டோம்னு சொன்னீங்க. நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு நான் பேசினேன்ல, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஜெல் ஆகிட்டோம். எல்லாம் எல்லாம் ஜெல்.
ஜெல் ஆயிட்டாங்க.
இப்போ அதானே கூப்பிட்டு பேசுகிறேன்.
இல்லை, ஏன்னா 8 வருஷம் கடுமையான போராட்டம் இருந்ததுல.
அதான் சார், இல்லை சார், நீங்கள் என்னதான் பேசினாலும் இது நாங்கள்லாம் ஒரே குடும்பம், அம்மாவுடைய குடும்பம். கட்சிங்கிறது குடும்பம் தானே. இல்லை ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எங்களுக்குள்ளார ஒரு இணைப்பு இருக்கும். அதில் இதை நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு தீங்கு நடந்தப்போ எனக்காக எல்லாம் வந்து போராடினாங்க. அதில் பல பேர் பாதிக்கப்பட்டது எல்லாம் உண்மைதான். அதே நேரத்தில் எல்லார் மனசுலையும் நம்மளாம் ஒன்றாகணுங்கிற எண்ணமும் பொதுமக்கள் எங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா அழுத்தம் ப்ரெஷர்லாம் பொதுமக்கள் மத்தியிலாம் இருக்குப்பா. நீங்களாம் ஒன்றா ஜெயிக்க முடியும்னு எங்களை பார்க்குறவங்களே சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்றாயிடுங்கப்பா அப்படிம்பாங்க. அதனால எங்கள் நிர்வாகிகள் இன்றைக்கி வந்து உட்கார்ந்தாங்க மீட்டிங். நீங்கள் வேணால் யாராவது ஒருத்தர் ஒன்று உட்காந்துங்க. எங்கள் நிர்வாகிகள் இப்போ அடுத்து ஒரு மாவட்டம் தெற்கு மாவட்டம் பார்க்க போகிறோம். யாருமே எல்லாம் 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 அங்கங்கே ஒன்றா பழகிட்டோங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிறேன்.
என்னுடன் இருப்பவர்கள் வந்து அமைச்சராக.